1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோவிலில் அடக்கமாகியிருக்கும் சித்தர்.
யானை படத்தில் ஒரு சிறிய கதவு, ஒரு அடி தான் இருக்கும். அந்த ஒரு அடிக்குள்ளே அந்த இதுவை சுருக்கி எப்படி போனார், எப்படி ஏந்து வரப்போகிறாரு, எத்தனை நாளைக்கு இருப்பாருன்னெலாம் தெரியாது.
ஆச்சரியப்படுத்தும் வழிபாட்டு பின்னணிகள்.
Marmam.
Vellore மாவட்டத்தில் திருவலம் என்கிற பகுதியில் அமைந்திருக்கும் வில்வநாதேஸ்வரர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. ராஜராஜ சோழன் உள்ளிட்ட பல அரசர்களின் கல்வெட்டுகள் இந்த கோவிலில் காண கிடைக்கின்றன. வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவிலுக்குள் ஒரு ஜீவசமாதி அமைந்திருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இங்கு சமாதியாகி இருக்கும் மகானின் உருவம் சிலையாக வடிக்கப்பட்டிருக்கிறது. இவரது பெயர் சிவானந்த மௌனகுரு சித்தர் என்று சொல்கிறார்கள். இந்த சிவானந்தர் வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே இருக்கக்கூடிய ஒரு ஊரைச் சேர்ந்தவர் என்றும் அங்கு இல்லறத்தில் இருந்த இவருக்கு முருகன் காட்சி கொடுத்தார் என்றும் சொல்கிறார்கள். இதைத் தொடர்ந்து இல்லறத்தை துறந்து பல்வேறு ஊர்களில் இருக்கும் கோவில்களுக்கு சென்றவர் இறுதியில் இந்த திருவலம் கோவிலுக்கு வந்திருக்கிறார்.
ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த சலவை தொழில் சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கு ஞானோதயம் ஏற்பட்டது. ஒரு நாள் அவர் வீட்டில் இருக்கும்போது அவருக்கு முருகப்பெருமான் தோன்றி, நீ வருங்காலத்தில் வந்து சாமிகளுக்கு சீடனாக இருக்க வேண்டும் என்று அவர் கனவில் தோன்றியதாகவும், அதன் பின் அவர் இல்லறத்தை விட்டு துறவரம் மேற்கொண்டு அம்முண்டி, அந்த காரணம்பட்டு ராகாத்தம்மன் கோயில், இந்த கோயில்களில் ஆடை ஆபரணம் துறந்து கோணிப்பட்டையுடன் அணிந்து அந்த கோவில்களில் தங்கி திருப்பணிகள் செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில்தான் 1960ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி அமாவாசை அன்று அவருக்கு ஞானம் வந்தது. திருவலத்திற்கு வந்து விட்டார் அவர்.
இங்கு வந்தபோது இந்த ஆலயம் பாழடைந்து கிடந்தது என்றும் இந்த மகானின் பெரும் முயற்சியால் தான் திருப்பணிகள் நடைபெற்றது என்றும் சொல்கிறார்கள். தடைபட்டிருந்த திருவிழாக்களை மீண்டும் நடத்துவதற்காக இவர் தான் சேகரித்த பணத்தை வைப்புத் தொகையாக வைத்தார் என்றும் அந்த பணத்தின் வட்டியிலிருந்து திருவிழாக்கள் நடத்தப்பட்டன என்றும் சொல்கிறார்கள்.
இந்த கோவிலை பார்த்தா இந்த கோவில் வந்து அழிகிற நிலையில் இருக்குது. அந்த டைம் விளக்கு ஏற்ற கூட வழி கிடையாது. சாதாவாக இங்கே இருந்தாங்க எல்லா ஜனமும். பில்வக்காடாகவும் மேடாகவும் எல்லாம் இடிஞ்சு போகும், ஒரு மண்மேடாக இருந்தது கோவில். அப்புறம் அவரே இங்கு தங்கி இதை திருப்பணிகள் செய்ய சீர்திருத்தம் செய்ய ஆரம்பித்தார். இந்த கோவிலில் வழக்கமாக நடைபெறும் திருவிழாக்கள் நின்று போயிருந்தன. அந்த திருவிழாக்கள் தொடர்ந்து நடைபெற அவர் 1,79,063 ரூபாயை ஹைகோர்ட் அபிஷியல் ட்ரஸ்டில் நிரந்தர வைப்பு நிதியாக வைத்து அதிலிருந்து வரும் வட்டியை எடுத்து நான் இந்த கோவிலில் நடைபெறும் திருவிழாக்கள், மின்விளக்குகள் எரியதற்கு எல்லாவற்றுக்கும் இவர் இந்த தொகையை நிரந்தர வைப்பு தொகையை செய்து வைத்தார்.